வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி ஐம்பெரும் காப்பியங்கள். எல்லாருக்கும் தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. தமிழில் காப்பியம் என்பது ஒரு தொன்மை கால வடிவம். எப்படி செம்மொழிகள், குறிப்பாக கிரேக்கம், வடமொழி, லத்தீன் இது மாதிரி மொழிகளில் காப்பியங்கள், பழமையான காப்பியங்கள் இருக்கின்றனோ, அதே போல் தமிழ் செம்மொழியான தமிழ் மொழியிலும் நமக்கு பழமையான காப்பியங்கள் இருக்கின்றன. இதுக்கு முன்னாடி சங்க இலக்கியம், நீதி இலக்கியம்லாம் சிறிய பாடல்கள் இடம்பெற்றன. நான் காப்பியம் அப்படின்னு வரும்போது ஒரு கதை வழியாக ஒரு நீதியை, ஒரு அறத்தை சொல்லுதல் என்பதாக இந்த காப்பிய வடிவம் அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் இந்த காப்பியம் தமிழில் அப்படின்னா அது தெய்வத்தையோ அல்லது உயர்ந்த மக்களையோ கதைத்தலைவர்களாக கொண்ட நீண்ட செய்யுள்களாக பாடப்பட்டன. அது தவிர எளிய மக்கள்கள் குறித்தும் அவர்களுடைய வாழ்வியல் குறித்தும் சில காப்பியங்கள் பாடப்பட்டிருக்கின்றன. கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து தமிழில் காப்பியம் எழுதுகிற மரபு நமக்கு கிடைக்கிறது. அறம், பொருள், இன்பம், வீடுபேறு என்கிற 4 வகையான உறுதிப் பொருள்களை பேசக்கூடியவை. இதை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டவை தான் இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. இதில் சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த இரண்டையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இரண்டு கதைகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய கதைகள், சமகாலத்தில் தோன்றிய கதைகள். அந்த அடிப்படையில் இந்த காப்பியங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் ரொம்ப சிறப்பான பெயர்கள், அணிகல பெயர்கள் தான் இந்த காப்பியங்களுக்கு இடம்பெற்றிருக்கு. ஒன்று வந்து முதல்ல சிலப்பதிகாரம். சிலம்பு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், காலில் அணியக்கூடிய அணி. அதனால் இந்த கண்ணகியுடைய வரலாறு வந்து அந்த கதை வந்து முழுக்க முழுக்க சிலம்பை அடிப்படையாக கொண்டு பேசப்பட்ட ஒரு வரலாறு. அதே போல் மணிமேகலை அப்படின்னா இடையில் இடுப்பில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். அதில் வந்து மணிமேகலை துறவியாக ஆன கதையை பற்றி பேசுகிறது அந்த கதை. சீவக சிந்தாமணி, சிந்தாமணி அப்படின்றது அரசனுடைய அந்த கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணிக்கல். சீவகனை மணிமுடியாக்கி அந்த சீவகனை வந்து அரசனாக்கி அது எழுதப்பட்ட வரலாறாக இருப்பதனால் இது சீவக சிந்தாமணி என்று அழைக்கிறார்கள். குண்டலகேசி, குண்டலம் என்பது காதிலே பெண்கள் அணியக்கூடிய காது வளையம். குண்டலமும் கூந்தல் அழகும் கொண்டவள் குண்டலகேசி அப்படின்றதுனால கேசி அப்படின்னா கூந்தல், அதனால் குண்டலகேசி என்பவருடைய வரலாற்றை பற்றி பேசுவதால் இது குண்டலகேசி அப்படின்னு சொல்கிறாங்க. வளையாபதி, வளையல் அணிந்த பெண் வளையாபதி, வளையாபதியோட வரலாற்றை கூறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 5 பெயர்களுமே 5 அணிகலன்களின் பெயர்களாக அமைகின்றன. இந்த ஐந்தையும் தமிழனை சூடி இந்த பெருமை சேர்க்கிறாள் என்பதாக இதை குறித்து பலர் சொல்வதுண்டு. அந்த அடிப்படையில் முதல் காப்பியமாக இருப்பது சிலப்பதிகாரம். எல்லாருக்கும் தெரியும். எழுதியவர் இளங்கோவடிகள். எழுதப்பட்ட காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. முதன்மையான கதாபாத்திரம் கோவலன், கண்ணகி, மாதவி. இந்த 3 பேருடைய வாழ்க்கையை பற்றி தான் இந்த காப்பியம் பேசுகிறது. இதற்கு இன்னொரு பெயரும் ஒன்று குடிமக்கள் காப்பியம் அப்படின்னும் இதை வந்து சொல்கிறாங்க.
இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட கதை அப்படின்னு சொல்கிறாங்க. மலைவாழ் மக்கள் இந்த கதையை வந்து இளங்கோவடிகளிடம் சொல்லும்போது அருகில் இருந்த சீத்தலை சாத்தனார் அடிகள் நீரே அருளுக, நீங்களே இந்த பற்றி எழுதுங்க அப்படின்னு சொன்னப்ப இளங்கோவடிகள் வந்து இதை காப்பியமாக எழுதுகிறார் அப்படின்னு சொல்லலாம். மிகச்சிறந்த காப்பியம் சிலப்பதிகாரம், எல்லாருக்கும் தெரியும். சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு காப்பியம். புகார், மதுரை, வஞ்சி என்கிற மூன்று நாடுகளை பற்றி பேசிய காப்பியம். மூன்று காண்டங்கள் இதில் இடம்பெற்றிருக்குன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இந்த மூன்று என்ற எண்ணிக்கை ரொம்ப முக்கியமான விஷயமா இதில் பதிவு செய்யப்படும். மூன்று உறுதியான கருத்துக்களை பேசக்கூடிய காப்பியமாகவும் இந்த காப்பியம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த மூன்று உண்மைகள் என்ன அப்படின்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், முறைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னா அரசியலில் யாராவது பிழை செய்தார்கள்னா அறமே அவர்களுக்கு கூற்றாகும். இதற்கு உதாரணம் பாண்டிய மன்னன். பாண்டிய மன்னன் வந்து பிழை செய்ததுனால அவன் நீதி தவறுனால அவன் இறந்து போகிறான் அப்படின்றது. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் அப்படின்னா உலகம் இந்த பத்தினியை பாராட்டும் அப்படின்னா கண்ணகியை நாம் இன்று வரை கொண்டாடுவது போல யார் ஒருவர் வாழ்க்கையில் நெறி தவறாமல் வாழ்கிறார்களோ அவர்களை இந்த உலகம் போற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், போன ஜென்மத்தில் போன பிறவிகளில் நாம் செய்த நன்மை தீமைகள் நம்மை பின்தொடர்ந்து வந்து இந்த ஜென்மத்திலும் தொடரும் என்பது போல அந்த ஊழ்வினை நம்மளை தேடி வந்து நம்மளை ஊட்டும் அப்படின்னா நம்ம பின்னால் வந்து அந்த நல்லது கெட்டதை தீண்டும், அது மீண்டும் அது செய்யும் அப்படின்னு கோவலனுடைய வாழ்க்கை அடிப்படையாக கொண்டு அங்கே சொல்லப்படும். இந்த மூன்று அடிப்படைகளை அந்த காப்பியம் கொண்டு இந்த மூன்று கருத்துக்களை வலியுறுத்தி சிலப்பதிகாரம் எழுதப்பட்டது. புகார் காண்டத்தில் 10 பகுதிகள் காதைகள், மதுரை காண்டத்தில் 13 காதைகள், வஞ்சி காண்டத்தில் 7 காதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக எல்லாருக்கும் தெரியும், அரசனுடைய மனைவி பாண்டிமாதேவியோட சிலம்பு வந்து முத்துப்பரல்களை உடையது, கண்ணகியோடைய சிலம்பு மாணிக்கப்பரல்களை உடையது. பொற்கொல்லன் இதில் சதி செய்யும் போது பொற்கொல்லன் பேச்சை கேட்டு நம்பிய பாண்டிய மன்னன் கோவலனை கொல்வதற்காக ஆள் அனுப்பி கடைசியாக அவனை கொன்னுடுறாங்க. அதற்காக நீதி கேட்டு கண்ணகியை கிளம்பி வந்து பாண்டியனோடு ஒரு வழக்குரை காதை நிகழ்த்தி அந்த வழக்கிலே கண்ணகி வெற்றி பெறுகிறாள். நிறைவாக மதுரையை தீயிட்டு அந்த இடத்துல மதுரை தீயிட்டு எரிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு கோவலன் வந்து கண்ணகியை அழைத்துட்டு போகிறான். வஞ்சி வேந்தர்கள் வந்து கண்ணகிக்கு ஒரு கோயிலை கட்டி எழுப்புகிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் அந்த கோயில் இருப்பது சான்றாக நமக்கு காணப்படுகிறது. இப்படி ஒரு கண்ணகி என்கிற ஒரு பெண்ணை மையப்படுத்தி முழுக்க முழுக்க அவளின் அந்த வெற்றி போராட்டத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு முக்கியமான காப்பியமாக இந்த சிலப்பதிகாரம் திகழ்கிறது என்றே சொல்லலாம். இரண்டாவது மணிமேகலை காப்பியம். மணிமேகலை வந்து ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். இதுவும் சமகாலம், சிலப்பதிகாரத்துடைய சமகாலம். இதில் காண்டம் என்கிற பிரிவில் காதை என்கிற 30 காதைகள் தான் இதில் இருக்கிறது. இதில் வந்து கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளாகிய மணிமேகலையுடைய கதையை தான் பேசுகிறது. கோவலன் பிரிந்து சென்ற பிறகு மாதவி பௌத்த சமயத்தை தழுவுகிறாள். அதன் தொடர்ச்சியாக தன்னுடைய மகளையும் அந்த பௌத்த சமயத்தை நோக்கி அவள் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாள். ஆனால் மாதவியோட அம்மா சித்ராபதி எப்படியாவது அவளை வந்து அந்த தாசியாக மாற்ற வேண்டும் என்று கருதுகிறாள். இல்லை உதயணனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சிந்திக்கிறாள். ஆனால் அதில் உறுதியாக இருக்கக்கூடிய மாதவி மணிமேகலையை ஒரு பௌத்த துறவியாக மாற்ற வேண்டும் அப்படின்னு கருதிய போது மணிமேகலை புத்தபிடியைக்கு செல்கிறாள். அங்கே அவளுக்கு 2 வரங்கள் கிடைக்கின்றன. அதில் முக்கியமான ஒன்று அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அட்சய பாத்திரத்தின் வழியாக பசிப்பினியை போக்குதல் என்கிற ஒரு பௌத்த சமயத்தின் உன்னத தத்துவத்தை இதன் வழியாக சீத்தலை சாத்தனார் மிக விரிவாக பேசுகிறார். ஒரு முக்கியமான ஒரு காப்பியமாக இந்த காப்பியம் அமைகிறது. இந்த மக்களுடைய பசியை போக்கிட்டோம்னா இந்த உலகத்தில் குற்றங்கள் நடைபெறாது என்கிற உன்னத தத்துவத்தையும் இந்த மணிமேகலை காப்பியம் பேசுகின்றது. இன்றைக்கு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் வழியாக 18 புத்த சமய சார்ந்தோர் பரவி இருக்கக்கூடிய 18 நாடுகளில் இந்த மணிமேகலை காப்பியம் மொழிபெயர்க்கப்படுகிறது என்பது ஒரு முக்கியமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த மணிமேகலை என்கிற ஒரு பெண்ணுடைய வாழ்வியல், ஒரு துறவு மேற்கொள்ளும் ஒரு பெண்ணுடைய வாழ்வியலை பற்றி பேசக்கூடிய ஒரு உன்னத காப்பியமாக இது திகழ்கிறது. சிலப்பதிகாரத்திற்கும் மணிமேகலைக்கும் கதை தொடர்ச்சி இருப்பதனால் இது இரட்டை காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றானது சீவக சிந்தாமணி. சங்க காலத்துக்கு பின்னாடி தோன்றிய காப்பியங்களில் முக்கியமான காப்பியம் சீவக சிந்தாமணி. இதை எழுதியவர் பேர் திருத்தக்க தேவர். சமண சமயத்தை வலியுறுத்துவதற்காக எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு காப்பியம் இந்த காப்பியம். இது வந்து 10ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 12 இலம்புகளை, இலம்பகம் அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு பிரிவு, காதை போல் அதுவும் ஒரு பிரிவு, அந்த இலம்பகங்களை கொண்டது. இது வந்து இந்த சச்சந்தன் என்கிற மன்னனுக்கு மகனாக விஜயமாதேவி அவங்களுடைய வயிற்றில் உருவானவன் சீவகன். அவன் சுடுகாட்டில் பிறக்கிறான். கந்துக்கடன் என்கிற ஒருத்தருடைய அந்த வணிகருடைய வீட்டில் அவன் வளர்றான். அதற்கு பிறகு கல்வி கற்று மீண்டும் தன்னுடைய ஆட்சியை அவன் பிடிக்கிறான். அந்த பிடித்த போது அந்த பிடிக்கிற சமயத்தில் 8 பெண்களை அவன் திருமணம் செய்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 8 பெண்களுடைய பெயர்கள் காந்தர்வதத்தை, குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, சுரமஞ்சரி, இலக்கணை என்கிற 8 பெண்களை மணமுடிக்கிறான். அதனால் இந்த நூலுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, மணநூல் என்கிற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. பல மனம் புரிந்தவன் அப்படின்னாலும் அவன் வந்து ஒரு சிறந்த அடக்கமுடையவனாக அவன் அந்த காலத்தில் சொல்லப்படுறான். இதன் மூலம் அவன் வந்து 30 ஆண்டுகள் நீதியுடன் ஆட்சி செய்து மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை வழங்குகிறான். கடைசியாக என்னென்னா இந்த வாழ்வு துறவுக்கானது இந்த வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி பொறுப்பை தன்னுடைய பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு துறவரம் பூண்டு அவன் முத்தி பெறுகிறான், முத்தி அடைகிறான் என்பதாக இந்த காப்பியம் நிறைவு பெறுகிறது. ஒரு இந்த வாழ்வு நிலையில்லாத தன்மை கொண்டது என்பதை இந்த காப்பியம் வலியுறுத்துவதாக இருக்கிறது. சமண சமய சிந்தனைகளை பல நிலைகளில் வலியுறுத்தி பேசக்கூடிய ஒரு காப்பியமாக இருக்கிறது. விருத்தப்பா என்கிற யாப்பின் அடிப்படையில் முதன் முதலாக எழுதப்பட்ட காப்பியம் தான் இந்த சீவக சிந்தாமணி என்பதை நாம் அறிய முடியும். அடுத்ததாக குண்டலகேசி. குண்டலகேசி வந்து பௌத்த சமயத்தை வலியுறுத்தக்கூடிய காப்பியம். இந்த நூல் முழுசாக கிடைக்கல. நிறைய பேருடைய உரைகள்லேருந்து மேற்கோள்களாக பயன்படுத்தப்பட்ட பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. வெறும் 19 பாடல்கள் தான் இதில் நமக்கு கிடைக்குது. தன்னை கொல்ல நினைத்த அந்த புருஷன் கணவனை வந்து குண்டலகேசி கொன்றுவிட்டு பௌத்த துறவியாகி அந்த சமயத்துடைய பெருமைகளை எல்லாம் அவ வந்து பேசுவதாக இந்த குண்டலகேசி அமைகிறது என்பதாக பார்க்க முடிகிறது. அப்போ வளையாபதி அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு காப்பியமாக சொல்லப்படுகிறது. இது சமண சமயம் சார்ந்த நூல். இதை எழுதினவர் பேர் என்னன்னு தெரியல, ஆனால் இந்த நூலும் முழுசாக கிடைக்கல. 72 பாடல்கள் தான் கிடைக்கிறது. இதை குறித்து பல யூகங்கள் நமக்கு சொல்லப்பட்டாலும் இந்த காப்பியத்துடைய கதை இதுதான் அப்படின்னு சொல்லி வரையறை செய்ய முடியல. அப்போ நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லப்பட்டாலும் நமக்கு 3 காப்பியங்கள் தான் நமக்கு முழுமையாக கிடைக்கின்றன. வளையாபதி, குண்டலகேசி நமக்கு முழுமையாக கிடைக்கல, குறிப்பிட்ட பாடல்கள் மட்டும்தான் கிடைக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த 5 காப்பியங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய இந்த 3 காப்பியங்களும் தமிழ் சமூகத்தின் மிக முக்கிய காப்பியங்களாக நமக்கு அடையாளப்படுகின்றன. எப்படி ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கணும்னோ அதுபோல் ஐஞ்சிரும் காப்பியங்களும் நமக்கு தமிழில் உண்டு. இந்த இடத்துல இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் குறித்து மட்டுமே நாம் பேசியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.